கவலை கொள்ளாதீர், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தாயை குறித்து சொன்னார்கள். போர்க்களத்தில் காணாமல் போய் கிடைத்த ஒரு குழந்தையை ஒரு தாய் தேடி வரும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அதை எடுத்து கொடுக்கும் போது அந்த தாய் அந்த குழந்தையை வாங்கி கட்டி அணைத்து அதற்கு உணவை கொடுக்கும் போது அல்லாஹ்வின் தூதர் நபித்தோழர்களை பார்த்து கேட்டார்கள், இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாளா? அந்த குழந்தை படக்கூடிய சிரமத்தை கஷ்டமாக உணர்ந்த அந்த தாய், தன் உயிர் போய் கிடைத்த வந்த மகிழ்ச்சியில் இந்த வாழக்கூடிய இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாளா? தன்னோடு வந்துவிட்ட அந்த குழந்தையை எப்படி நெருப்பில் வீசுவாள்? அல்லாஹ் இந்த குழந்தைக்கு இந்த தாய் காட்டக்கூடிய அன்பை விட அல்லாஹ் அவனுடைய அடியார்கள் மீது இரக்கம் உள்ளவன். அல்லாஹ் அக்பர். ஒரு அறிஞர் அழகாக சொல்லுவார், யா அல்லாஹ், அல்லாஹ்வை அழைத்து சொல்லுவார், யா அல்லாஹ், என் தாயை விட என் மீது இரக்கம் காட்டக்கூடியவன் நீ. என் தாய் நான் சிரமப்படுவதை, என் தாய் நான் நோயில் வாடுவதை, என் தாய் நான் கடனில் இருப்பதை, கடனால் கஷ்டப்படுவதை, என் தாய் என் செல்வ இழப்புகளில் கஷ்டப்படுவதை, என் தாய் என்னுடைய இழப்புகளில், பிரிவில், நோயில், சிரமங்களில், சோதனையில் கஷ்டப்படுவதை விரும்ப மாட்டாள். என் தாயை விட என் மீது இரக்கம் உள்ள நீயும் விரும்ப மாட்டாய். யா அல்லாஹ், அதை எனக்கு இரக்கம் காட்டு, இந்த சோதனையை நீக்கென்று அல்லாஹ்வை அழைப்பார்கள் அறிஞர்கள் இந்த ஹதீஸை கொண்டு. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். அல்லாஹ் உங்களை ஒருபோதும் பிரிந்து விட மாட்டான். அல்லாஹுவின் பக்கம் வந்து விட்டால் அல்லாஹ் உங்களை ஒருபோதும் வேதனை அடைவதை, உங்கள் கண்கள் கண்ணீர் வடிப்பதை, உங்கள் உள்ளம் நெருக்கமாகுவதை, உங்கள் உள்ளம் உடைக்கப்படுவதை இறைவன் ஒருபோதும் பார்த்து கொண்டிருக்க மாட்டான்.